ஆவிக்குரிய மனிதரோட இணைம்ப பார்த்திருக்கீங்களா? பவுல் எடுத்துட்டு போன உடனே அவன்கிட்ட சொல்றாரு, நீ எனக்கு குமாரன், நீ எனக்கு குமாரன். அவரும் சொல்றாரு, அப்ப மகன்னு நினைச்சிட்டு இருக்கப்படாது, வளரணும். கொஞ்ச நாள் தாண்டி சொல்றாரு, கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய தீமோத்தேயு. நான் எடுத்தப்ப இவன் யாரு? எனக்கு குமாரன். இப்ப இவன் யார் ஆயிட்டான்? கர்த்தருடைய ஊழியக்காரன். ஆனா என் அளவில் என்ன செய்யல, வரல, கர்த்தருடைய ஊழியக்காரன் ஆயிட்டான். கொஞ்சம் தாண்டி பவுல் சொல்றாரு, என் உடன் வேலையாள் தீமோத்தேயு.